அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய Thirukural அதிகாரத்தின் பெயர் படர்மெலிந்திரங்கல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று. காமமும் நாணும் உயிர்காவா தூங்கும் என் நோனா உடம்பின் அகத்து. அதாவது இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய குறளாக அமைகிறது. அதாவது தலைவனை பிரிந்த தலைவி வந்து மிகவும் துன்பம் அடைகிறாள். அதற்கு வந்து சான்றாக எதை சொல்றா அப்படின்னா, ஒரு காவடி எப்படி இருபுறமும் எடையை தாங்குமோ அதுபோல என்னுடைய வாழ்க்கையில வந்து காதல் துன்பம் ஒரு பக்கம் அதிகமா இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த காதலை சொல்ல போலான்னு பார்த்தா நாண பண்பின் காரணமாக அந்த காதலையும் சொல்ல முடியவில்லை, காதல் துன்பத்திலிருந்தும் மீண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு ஒரு காவடி போல என்னுடைய வாழ்க்கை அமைந்து விட்டது என்று தலைவி வருந்துவதாகவும், தலைவன் பிரிந்த சோகத்தை வந்து, அதாவது தலைவனை பிரிந்திருக்கக்கூடிய சோகத்தை வந்து தலைவி வந்து ஒவ்வொரு நிமிடமும் எண்ணி வருந்துவதாக இந்த குறள் அமைகிறது. நன்றி, வணக்கம்.